நான்காம் கதை. இந்த பூமியில் மக்கள் எல்லாம் அதிகமாக பெருக ஆரம்பித்தாங்க. பெருக ஆரம்பித்தோடனே அது கூட சேர்ந்து பாவங்களும் நிறைய பெருக ஆரம்பிச்சிருச்சு. பெருக ஆரம்பித்தோடனே தேவன் பார்த்தாரு, ரொம்ப கோபமாயிருச்சு. என்ன பண்ணுறது அவருக்கு? நான் இந்த மனுஷங்கள்லாம் இப்படி பாவம் செய்கிறாங்களே, நான் மிருகங்களை படைச்சதுக்கு கூட நான் இவ்வளோ வேதனைப்படலை, ஆனால் மனுஷங்களை படைச்சதுக்கு இப்படி வேதனைப்படுறேனே சொல்லி ரொம்ப வேதனைப்பட்டார். அதுக்கப்புறம் அந்த நேரத்தில் நோவாவை பார்த்தாரு. நோவா யார் தெரியுமா? இதுக்கு முன்னாடி சொன்ன கதையில் ஏனோக்கு எப்படியோ அப்படிதான் நோவாவும். நோவா தேவனோட சஞ்சரித்து தேவனோட நடந்து வாழ்ந்தார். அதனால் நோவாவை எப்படியாவது காப்பாற்றணும்னு நினச்சாரு. அவர் மட்டும் காப்பாற்றலை, அவங்க ஃபேமிலி எல்லாத்தையும் தான் சேர்த்து காப்பாற்றணும்னு நினச்சாரு. நோவாவுக்கு 3 ஆண் பிள்ளைகள். அவங்க 3 பிள்ளைகளுக்கும் 3 மனைவிகளும் இருந்தாங்க. அவரோட மனைவி, இவங்க ஃபேமிலி எல்லாம் சந்தோஷமாக இருந்தாங்க. இவங்கக்கிட்ட வந்துட்டு தேவன் வந்தார். வந்து, நோவா, நான் சொல்கிற மாதிரி நீ செய், ஒரு பெரிய கப்பலை கட்டு, இவ்வளோ நீளம் இருக்கணும், இவ்வளோ அகலம் இருக்கணும், இவ்வளோ உயரம் இருக்கணும், சரியா? உள்ளுக்குள்ளே இத்தனை மாதிரி அறைகள்லாம் வச்சு கட்டணும், இந்த மாதிரி மொதல் தளம், ரெண்டாவது தளம், மூணாவது தளம்லாம் வச்சு கட்டணும், ஓகேவா? இந்த மாதிரிலாம் கட்டி முடித்த பிறகு உன்னை தேடி மிருகங்கள்லாம் வரும், ஜோடி ஜோடியாக பறவைகள்லாம் வரும், எல்லாத்தையும் பிடிச்சி அதில் அதை உள்ள கப்பலில் சேர்த்துக்கோ, ஓகேவா? உன் ஃபேமிலி எல்லாம் நீ மட்டும் காப்பாற்றப்படுவீங்க, இந்த பூமியை அழிக்க போகிறேன் அப்படின்னு சொன்னார். பார்த்தீங்களா ஃப்ரெண்ட்ஸ், இந்த பூமியை அழிக்க போகிறேன்னு சொல்லியிருக்காரு. அப்போது நாமளும் தேவனோட இருந்தால் நம்மளையும் எப்படி காப்பாற்றுவார்ல? அப்போது இப்படி சொன்னோடனே நோவாவும் உடனே வேலையை கட்ட ஆரம்பித்தார். பெரிய கப்பலை கட்டுதார். கட்டி முடித்து எல்லாம் முடித்த பிறகு பறவைகள் மிருகங்கள்லாம் வந்துச்சுங்க. எல்லாத்தையும் கப்பலை ஏற்றினார். ஏற்றி உள்ளே போயிட்டாங்க. இவங்களும் ஃபேமிலியெல்லாம் உள்ளே போயிட்டாங்க. உள்ளே போன பிறகு தேவன் வந்தார். தேவன் வந்து எல்லாத்தையும் எல்லாம் முடித்த பிறகு 7 நாள் ஆச்சு. 7 நாள் கழித்து என்ன நடந்ததுன்னா அடுத்த எபிசோடில் பார்க்கலாம், சரிங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு இதுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.